எது சரண்யா, எதுக்கு இப்ப மூஞ்சி இப்படி தொங்க போட்டுக்கிட்டு இருக்க? இன்னைக்கு உனக்கு தானே பிறந்த நாள். பிறந்த நாள்னா சிரிச்சுக்கிட்டு தானே இருக்கணும். என்னத்துக்கு இப்படி மூஞ்சி இப்படி தொங்க போட்டுக்கிட்டு இருக்க? உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது ஹாப்பி ஆயிரு ஹாப்பி ஆயிருன்னு. நான் சோகமாலாம் இல்ல சஞ்சனா, ஹாப்பியா தான் இருக்கேன். அதான் உன் மூஞ்சிலே தெரியுதே, நல்லா அழுது வடிஞ்சிட்டு இருக்க மாதிரி மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கியே. இல்ல நான் அழலாம் செய்யல, கண்ணுல தூசி விழுந்துருச்சு, அதான் அப்படி இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. அப்ப நான் மூஞ்ச சிரிச்ச மாதிரி கொஞ்சம் வை பாப்போம். போடி. ஏ அப்பா, சிரிக்க சொன்னா கண்ணையும் சேர்த்து முடிக்கிறியாம்மா. நீ கண்ணை திறந்தே வை, சிரிக்கவே வேண்டாம். சிரிச்சாலே இவ கண்ணு மூடியிடும். நாட்டி கேர்ள் மூஞ்சி. சரி கிளம்பலாமா? ருக்கு ஆச்சி எங்க காணோம்? உங்க ருக்கு ஆச்சி வெளியவே சாமியார் கூட செட்டில் ஆயிட்டாங்க. நம்மள சாமி கும்பிட போங்கன்னு சொல்லிட்டு ஜோசியம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ உங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் ஜோசியம் சாமியாருன்னு இப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க ஏதாவது. சரி நம்ம கிளம்பலாமா? சாமி கும்பிட்டாச்சுல, அப்படியே உங்க ருக்கு ஆச்சியும் கூப்பிட்டு கிளம்புவோம். போகும்போது சஞ்சய் என்னன்னா ஐஸ்கிரீம் கடையில நிப்பாட்ட சொல்லு, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போலாம். ஆ சரி. இல்ல சஞ்சய் கிளம்பலாமா? இல்ல காது கேக்குதா இல்லையா? ம் ஓஹோ, கதை அப்படி போகுதா? உங்க அண்ணனுக்கு நம்மெல்லாம் கூப்பிடுறது காது கேட்காது, ஆளு சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கு சைட்டு. ஓய் சஞ்சய் அண்ணா.
ஹே வாளு, உன்னை எத்தனை தடவை சொல்றது சஞ்சய் அண்ணான்னு கூப்பிடாதன்னு.
நான் அப்படிதான் கூப்பிடுவேன். சஞ்சய் அண்ணா, சஞ்சய் அண்ணா, சஞ்சய் அண்ணா. என்ன கோயில்ல வரப்போற பொண்ணுங்களெல்லாம் சைட் அடிச்சிட்டு இருக்கீங்களா? இருங்க அத்தை கிட்ட சொல்லி கொடுக்குறேன்.
யாரு சைட் அடிக்கிறது? எல்லா பொண்ணுங்களும் தான் என்னைய பாக்குறாங்க, நான் ஒன்னும் யாரையும் பார்க்கல.
அடேயப்பா, ஏதோ சும்மா மூஞ்ச மறைக்கிற மாதிரி கொரியன் ஸ்டைல்ல முடிய வளர்த்துட்டா நீங்கெல்லாம் பெரிய பிடிஎஸ் ஆர்மி ஆயிருவீங்களோ?
ஹே வாண்டு, ரொம்ப ஓவரா பேசுற நீ.
இப்படி முடிய வளர்த்து தானே ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க. உங்க மூஞ்சி கேவலமா இருக்குன்னு தானே முடியெல்லாம் முன்னாடி தூக்கி போட்டு மூஞ்ச மறைச்சு வச்சிருக்கீங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீங்க தூங்கும் போது அந்த முடியெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுறேன். அப்புறம் உங்களை சைட் அடிக்கிற பொண்ணுங்கெல்லாம் அவங்கள தேடி வரவே மாட்டாங்க. அப்ப உங்க மூஞ்சி தெரிஞ்சிரும்ல எப்படி இருக்குன்னு. இப்ப முடிய வச்சு மூஞ்ச கவர் பண்ணி வச்சிருக்கீங்க கொரியன் ஸ்டைல்ல ஏமாத்தி.
என்ன வாய் பேசுறம்மா?
இப்ப சிரிக்க தானே செஞ்சீங்க?
இல்லையே.
இல்ல எனக்கு தெரியும் நீங்க சிரிக்க தான் செஞ்சீங்க. அதான் நீங்க சிரிக்கும் போது கண்ணை மூடினீங்களே. நீங்க ரெண்டு பேருமே அப்படிதான், எப்ப சிரிச்சாலும் அண்ணனும் தங்கச்சியும் நல்லா உடனே கண்ணை மூடிக்கிட்டு சிரிக்கிறீங்க. எங்க இருந்து தான் கத்துக்கிட்டீங்களோ தெரியல.
சரி இப்ப சாமி கும்பிட்டாச்சுல, வாங்க கிளம்பலாம், நேரம் ஆகுது.
என்ன சஞ்சய் அண்ணா இப்ப கோவமா இருக்கீங்களோ?
ஆமா நான் கோவமா தான் இருக்கேன். எப்படி கண்டுபிடிச்ச?
அதான் உங்க வாய் சைடு வாங்கியிருக்கே, நீங்க கோவப்பட்டாலே வாய் சைடு வாங்கிரும்.
ஐயோ கடவுளே, இந்த குட்டி சாத்தான்ட்ட இருந்து தயவு செய்து என்னைய காப்பாத்து.
சஞ்சய் அண்ணா தூணுக்கு பக்கத்துல சாஞ்சி நிக்காதீங்க. தூணுக்கு உங்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. யாராவது மீதி இருக்க கையில இருக்க சந்தன குங்குமத்தெல்லாம் தூணுன்னு நினைச்சு உங்க மேல தடவிட்டு போயிட போறாங்க. அங்க பாருங்க, ஒரு தாத்தா கையில மீதி திருநீர் இருக்கதை எங்க கொண்டு கொட்டேன்னு தேடிக்கிட்டு இருக்காரு தூணை. இந்த தூணுக்கு வந்து கொட்டேன்னு உங்க மூஞ்சில வாயில கொண்டு வந்து கொட்டி விட்டுற போறாரு தூணுன்னு நினைச்சு. வந்து இந்த பக்கம் தள்ளி வந்து நில்லுங்க, தூணு பக்கத்துல நிக்காதீங்க.
குட்டிச்சாத்தான் குட்டிச்சாத்தான் பூரா விஷம் விஷம் விஷம்.
அதான் எனக்கு வலிக்கலையே.
வீட்டுக்கு வா, உன் மண்டையை நான் உடச்சிங்க.
சஞ்சய் நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் பாப்பா.
இல்ல சஞ்சய், வீட்டுக்கு போற வழியில ஐஸ்கிரீம் ஷாப்ல நிப்பாட்டு, நம்ம வீட்டுக்கு போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போயிடலாம். சஞ்சனாக்கு ஐஸ்கிரீம் வேணுமா?
யாருக்கு இந்த வாண்டுக்கா? அப்பனா ஐஸ்கிரீம் கடையிலலாம் நிப்பாட்ட முடியாது, நேரா வீட்டுக்கு தான் போகும் வண்டி.
ஏன் ஏன் என்னவா? எனக்கு மட்டும் எதுக்கு ஐஸ்கிரீம் கிடையாது? எனக்கு வேணும்னு சொன்ன உடனே நிப்பாட்ட முடியாதுங்கிறீங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
ஐஸ்கிரீம் வேணும்னா சஞ்சய் அத்தான்னு சொல்லு, அப்பதான் ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன். சஞ்சய் அண்ணான்னு கூப்பிட்டாலும் ஐஸ்கிரீம் வாங்கி தர முடியாது.
ஆ நான்லாம் அப்படி கூப்பிட மாட்டேன், போங்க.
அப்படின்னா நானும் ஐஸ்கிரீம் வாங்கி தர மாட்டேன், போ.
ஏல சஞ்சய் பாரு சரண்யா, உங்க அண்ணனை எப்ப பாரு என்னைய சஞ்சய் தான் சஞ்சய் தான் கூப்பிட சொல்றாங்க. அண்ணன்னு கூப்பிட்டா கூப்பிடாதன்னு சொல்றாங்க. யாழ சஞ்சய்?
ஆமா, அப்படிதானே முறை வரும், அப்படிதானே கூப்பிடணும். அதைத்தான் கூப்பிட சொன்னேன்.
நானும் அப்படி கூப்பிட மாட்டேன். அப்ப எனக்கு ஐஸ்கிரீமே வேண்டாம், போங்க. நான் ருக்கு அடிச்சுட்டு போறேன். என்னல சஞ்சய் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ வேற, நான் சும்மா அவளை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கேன். அந்த லூசை இப்படிதான் வெறுப்பேத்தணும். அது என்ன வாழ்த்தனம் பண்ணுது, நம்மளை என்ன கிண்டல் பண்ணுது. நம்ம ஏதாவது அதை பண்ணுனா மட்டும் அது உடனே மூஞ்சி தூக்கிட்டு போயிடும்.
சரி வா, அவளை ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்தலாம்.
ஐயா, அவளை என்னத்தை சமாதானப்படுத்துறது? நேராக கொண்டு போய் ஐஸ்கிரீம் கடையில் வண்டியை நிப்பாட்டுனா குடுகுடுன்னு ஓடி போய் ஐஸ்கிரீம் வாங்கி தின்னுட்டு நிற்கும். அதுலேயே அது சமாதானம் ஆயிரும்.
சரி வா போலாம், டைம் ஆகுதுல்ல.
ம் சரி வா.
உங்க பேத்தியோட வாழ்க்கை உங்க பேத்தி ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஆனா அதுக்கு நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் தாண்டி தான் பெற முடியும். அது வரைக்கும் காலம்தான் உங்களுக்கு வழிகாட்டணும்.
என்ன சாமி சொல்றீங்க?
எல்லாம் கடவுள் சித்தம்மா. என்னால ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். மீதி காலம்தான் பதில் சொல்லும்.
இந்த ருக்கு பாட்டிக்கு வேற வேலையே இல்லை. இந்த சாமியாரை கண்டா அது பாட்டுக்கு இங்கே வந்து உட்கார்ந்து அதுக்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கோம். ஊருக்குள்ள ஏகப்பட்ட போலி சாமியார் சுத்திக்கிட்டு இருக்காரு. அது தெரியாம அந்த கிழவி வந்து உட்கார்ந்துக்கிட்டு கதை கேட்டுக்கிட்டு இருக்கு. சாமி, என் பேத்தி சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க சாமி, நான் வேணா செய்யேன்.
இதுக்கு பரிகாரம்லாம் எதுவும் இல்லம்மா. அவங்கவுங்க தலையில எழுதின முன்ஜென்ம பாவ புண்ணியத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சுதாம்மா ஆகணும் ஒரு மனுஷனா பிறந்தா. அதனால நீங்க அதெல்லாம் எது பரிகாரமும் செய்ய வேண்டாம். காலத்து போக்குல எல்லாம் சரியாயிரும். சரிம்மா, நான் கிளம்புறேன்.
சாமி கொஞ்சம் இருங்க சாமி, என் பேத்தி இப்போ வந்துருவா. அவளுக்கு ஒரு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணிட்டு போங்க.
நான் யாருமா கோயில்ல வந்து ஆசீர்வாதம் பண்றதுக்கு? என்னப்ப ஈசன் இருக்கான், அவன் காலடியில விழுந்து வணங்கிட்டு போனாலே எல்லாம் நல்லதே நடக்கும். நான் வரேம்மா.
என்ன இந்த சாமியார் இப்படி சொல்லிட்டு போறாரு? ருக்காச்சி என்னடா வாண்டு, என் பேத்தி எங்க? பேத்தியும் பேரனையும் விட்டுட்டு நீ மட்டும் வந்திருக்கா? அவியெல்லாம் எங்க? அவிய பொறுமையா வருவாவ, நான் வந்துட்டேன். என்னடா ரொம்ப சிலுத்துக்கிற, எதுவும் சண்டையா போட்டுட்டு வந்த? ஆ போங்க ருக்காச்சி, நீங்க ஆவுன்னா நான் தான் சண்டை போட்டேன்னு சொல்லுவீங்க. என்னடா வாண்டு, வேற என்னத்துக்கு மூஞ்ச தூக்கி வச்சுட்டுங்க வந்திருக்கா அவியலை விட்டுட்டு? இந்த சஞ்சய் என்ன இருக்காங்களா, நேத்து இந்த மாதிரி தான் சொன்னாங்க சஞ்சய் அத்தான்னு கூப்பிடுன்னு. இன்னைக்கும் என்கிட்ட அத்தான்னு கூப்பிடுன்னு சொல்றாங்க. அதான் நான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ருக்காச்சி இவ பொய் சொல்றா, இவள நம்பாத.
ஆ காது வலிக்குது, காதை விடுங்க. என்னய்யா, எதுக்கு இவ மூஞ்சி தூக்கிக்கிட்டு வந்தா?
வீட்டுக்கு போகும்போது ஐஸ்கிரீம் வாங்கி கேட்டாச்சு, வாங்கி தர மாட்டேன்னு சொன்னேன். அதுக்கு தான் மூஞ்சி தூக்கிக்கிட்டு வந்தா.
எல்லாம் ஐஸ்கிரீம் தானே வேணும், என் பேராண்டி வாங்கி தருவாளா? அதுக்கு ஏன் அவனை இப்படி கோழி முட்டி விட்டுக்கிட்டு இருக்கா? ருக்காச்சி அந்த நீ பொய் சொல்லியாவ, வேணும்னா சரண்யாட்ட கேட்டு பாருங்க.
ஏ வாண்டு, சும்மா இருக்க மாட்டியோ?
ஆ நீங்க சொன்னீங்கல்ல, சரண்யா நீ சொல்லு.
பாப்பா சொல்லாத, பாப்பா சொல்லாத.
ஆமா ருக்காச்சி, சஞ்சனன் சொன்னான்.
சரி ரைட்டு, சுவாலி முடிஞ்சுது.
ம் மாட்டினீங்களா நல்லா? ஆச்சிட்ட இப்ப நல்லா ரைடு வாங்குங்க. ஏலா வாண்டு. அச்சே பாத்தீங்களா, நான் சொன்னது உண்மைதானே?
ஏலா அவன் தான் அவ்வளோ சொல்லியாம்ல அத்தான்னு கூப்பிடுன்னு, கூப்பிட்டு தான் தொலையான்.
ஆச்சி.
ஏ என் ருக்காச்சின்னா ருக்காச்சி தான்.
இளங்க பேரு முறை பையனை முறை சொல்லி தான் கூப்பிடணும். அத்தான்னு கூப்பிடு, இல்லைன்னா சஞ்சய் மச்சான்னு கூப்பிடு. உனக்கு எப்படி விருப்பமோ அப்படி கூப்பிடு. அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா முறையாது.
ஆ அப்படி சொல்லு ஆச்சி. இதுக்கு தான் ருக்காச்சி வேணுங்குது.
போங்க ருக்காச்சி, நான் கூப்பிட மாட்டேன்.
இல்ல அவ அப்படி கூப்பிடலன்னு வை, இவளுக்கு ஐஸ் வாங்கி கொடுக்காதல.
ஆ சரி ஆச்சி, நான் வாங்கி கொடுக்க மாட்டேனே. அவ எப்ப என்னைய சஞ்சயத்தான்னு கூப்பிடுறாளோ அப்பதான் ஐஸ் வாங்கி கொடுப்பேன்.
ஆமா, வீல சஞ்சயத்தான்னு கூப்பிடுவா, சஞ்சயத்தான்னு. அத்தான் பொத்தான்லாம் கூப்பிட முடியாது.
சரி சஞ்சய் மச்சான்னு சொல்லு.
மச்சான் குச்சானிக்கிட்டு போங்க, அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி அப்ப பேர் சொல்லி கூப்பிடு சஞ்சய்ன்னு.
இல்ல அதெல்லாம் மரியாதை இல்லை, அப்படி கூப்பிடக்கூடாது. நீ எவ்வளோ பெரிய பையன், அவ எவ்வளாண்டு வாண்டு, அவ உன்னைய பேர் சொல்லி கூப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
ஆச்சே இவன் அண்ணன் அண்ணன் கூப்பிடுறதே எனக்கு எரிச்சலா வருது. பாக்குற பிள்ளைகள்லாம் என்ன அண்ணன் அண்ணேங்குது. ஏதாவது ஒரு பிள்ளையாவது என்னைய முறை சொல்லி கூப்பிடணும்ல. முறை சொல்லி கூப்பிடுற பிள்ளையும் என்ன அண்ணன்னு சொல்லி கூப்பிட்டா அப்புறம் எனக்கு என்ன ஒரு மாதிரியா இருக்காதா? அதுக்கு தான் கூப்பிட சொல்லி இவ கூப்பிட மாட்டேங்க.
அதான் உங்களை நிறைய பிள்ளைகள் சைட் அடிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த பிள்ளைகளை சொல்ல சொல்லுங்க. நான் சொல்ல மாட்டேன் அம்மா.
அப்ப நான் ஐஸ் வாங்கி தர மாட்டேன்.
எனக்கு ஐஸே வேண்டாம். எங்க அண்ணன் வந்த அப்புறமா நான் அவன்கிட்ட ஐஸ் வாங்கி கேட்டுக்கிடுவேன். உங்ககிட்ட நான் இனிமே கேட்கவே மாட்டேன். அவன் இன்னைக்கு பிறந்த நாளைக்கு வருவான், வந்து எனக்கு ஐஸ் வாங்கி தருவான் பாருங்க.
சரி உங்க அண்ணன்கிட்டே வாங்கிக்க.
நான் போய் கார்ல உட்கார்றேன்.
பிரியாணி எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அண்ணி. பசங்க வந்ததும் சாப்பிட வேண்டியதுதான். ஆமாம் சரி வாங்க நம்ம ஹாலுக்கு போகலாம். ஆ சரி அண்ணி, நீங்கள் போங்க, நான் வாரேன்.
அம்மா அம்மா.
ஆ வாயா, ஏன் அங்கே நிற்க? அண்ணி இங்கே பாருங்க யார் வந்திருக்கான்னு. பரவாயில்லையா, சொன்ன மாதிரி வந்துட்டேன். எங்கே வர மாட்டியோன்னு நினச்சேன்.
வேற கதவை பூட்டிட்டு இங்க வந்துட்டா வேற எப்படி நான் வீட்டுக்குள்ள போறது? வேற இங்க வந்து தானே ஆகணும்.
உன்னைய சீக்கிரமாக வர சொன்னோம்லையா, நீ தான் கிரிக்கெட் விளையாட போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இவ்வளோ நேரம் ஆக்கிட்ட. வேற எவ்வளோ நேரம் தான் உனக்கும் காத்திருக்குது. அதான் பூட்டிட்டு வந்தோம், நீ வந்தா இங்கேயே வரட்டும் தேடின்னு.
நான் அந்த அளவுக்கு கிரிக்கெட் விளையாடிட்டு மறுபடியும் கிரவுண்டுக்கே இருந்துக்கிடலாம்னு நினைச்சேன். வேற சரி வருவோமே, நீ வேற கூட்டியே வரலன்னா நல்லா இருக்காதுன்னு தான் மறுபடியும் வந்தேன். ராத்திரியும் வேற இங்கே தான் தங்குவேன். நீங்க வேற நான் அங்கே ராத்திரி வீட்டுக்கு வந்து எங்க வாசல்ல தான் கிடக்கணும், அதனால தான் வந்தேன்.
சரி எப்படியோ வந்துட்டல, வா. உங்க அப்பா வேற உன்னைய தேடிக்கிட்டே இருந்தாரு.
எல்லாத்துக்கும் காரணம் அப்பா தானே.
சரி வாயா, கோவப்படாத. அதான் இவ்வளோ தூரம் வந்தாச்சுல, வா. இனிமே குளிச்சுட்டு சஞ்சய் துணி ஏதாவது எடுத்து தர சொல்கிறேன், அத்தையே எடுத்து தருவா, போட்டுக்காத.
ஆமா சஞ்சய் இருக்க ஹைட்டுக்கும் என் ஹைட்டுக்கும் துணி எப்படி இருக்கும், அவன் துணியை நம்ம போட்டானே நினைச்சு பாரு, அப்படியே பைத்தியக்காரி மாதிரி இருப்பேன்.
அவங்ககிட்ட ஏதாவது கட்டையான துணி சின்ன துணி ஏதாவது இருக்கும், எடுத்து போட்டுக்கிடலாம். வா வா.
அதான் அப்படியே கடைசியில நீ பிச்சைக்காரன் ஆக்கிருங்க.
வாய கழுவுல உன்னைய லட்சாதிபதி ஆக்கணும்னு நான் கனவு கண்டுகிட்டு இருக்கேன். நீ என்னன்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? வா ஒழுங்கா. எங்க யார் வந்திருக்கான்னு பாருங்க. போன உண்டா போதும், போனுக்குள்ளேயே மூழ்கி கிடப்பாரு. யார் வந்திருக்கான்னு கூட எட்டி பார்க்கண்டாரு.
ஆ உன் மொய் தானே வந்துட்டானா? அப்பயே வாரேன்னு சொன்னானே இன்னும் காணுமேனு பார்த்தேன்.
இங்க பாரு சாரு, யார் வந்திருக்கான்னு. மருமவனே எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கியா. ஆமா நீ என்ன வீட்டு பக்கமே வர மாட்டேங்க?
அவன் அப்படிதான் நல்லா கேளு, நாக்க புடிங்கிற மாதிரி நாள் கேள்வி.
கூப்பிட்டா வர மாட்டேன்னு சொல்றியா மடே? ஏன்டே நாங்கள் என்ன உன்னைய கடிச்சா தின்றுவோம்?
ஐயோ இல்லத்த, கொஞ்சம் வேலையா இருப்பேன், அதான் வர முடியல.
ஆமா நல்ல வேலையா இருப்பா. இவ்வளோ நேரம் கிரிக்கெட் ஆடிட்டு வீட்டுக்கு வாரே வாரேன்னு லேட் பண்ணிட்டான். அவனுக்கு காத்து கிடந்து முடியாம தான் நாங்கள் மட்டும் கிளம்பி வந்தோம். இப்பயும் கிரிக்கெட் ஆடிட்டு அப்படியே வேர்வையே அழுக்கா வந்து நிற்காம பெரிய அப்படி. அதான் சஞ்சய் துணி இருக்குல்ல, எடுத்து போட சொல்லிக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லத்தே பரவாயில்ல இருக்கட்டும். அப்பாவும் அம்மாவும் சாவியை வேற பூட்டி கொண்டு வந்துட்டாவ, அதான் வேற வழி இல்லாம வந்தேன்.
அப்போ கூட வீட்டில் அப்பாவும் அம்மாவும் வீட்டை பூட்டிட்டு வந்துட்டாவனு தான் வந்திருக்க. இல்லாட்டினா அத்தை வீட்டுக்கு வர மாட்டேன். என்னடே?
ஐயோ இல்லத்த, இங்க பாருங்க, பிறந்த நாளைக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அட பரவாயில்லையே, உனக்கு சரணியெல்லாம் ஞாபகம் இருக்கா?
என்னத்தை இப்படி சொல்லிட்டியே, நாங்களாம் ஒன்னா விளாண்டதெல்லாம் நீங்க ஞாபகம் இருக்காதா என்ன?
சரி சரி, ஞாபகம் இருந்தா சரிதான்.
சரி மாமா எங்க? பர்த்டே பேபி எல்லாம் காணோம், எங்க வெளியே போயிருக்காங்களா? மாமா கூட்டு போயிருக்காங்களா சரண்யாவை?
மாமாலாம் எங்கேயும் கூப்பிட்டு போகல, மாமா மதுரைக்கு போயிருக்காவ வேலை விஷயமா. பர்த்டே பேபி கோயிலுக்கு போயிருக்கு.
ஓ, சஞ்சய் கூட்டு போயிருக்கானோ?
ஆமாம், உன் தங்கச்சி சஞ்சய், அப்புறம் சரண்யா, அப்புறம் எங்கள் அத்தை எல்லாம் தான் போயிருக்காவ.
அப்படியா, சரி சரி, இந்தாங்க கிஃப்ட் எப்படிங்க?
பரவாயில்ல, என் மொவன் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். மருமவனே, நீ என் மொவகிட்டே கிஃப்ட்டை கொடுத்துருக்கியா? நீ ஏன் அந்த கிஃப்ட்டை அவகிட்ட கொடுத்தா அவ சந்தோஷப்படுவா. ஆமாய்யா, அவ இப்போ வந்துருவா கோயிலுக்கு போயிட்டு, அவகிட்டே கொடு.
ஏம்மா நானே வேண்டா வெறுப்புக்கு தான் வந்திருக்கேன். இதை கொடுத்துட்டு தலையை கட்டிட்டு கிளம்பலான்னு பார்த்தா நீ வேற சோதிக்காதம்மா, சாவியை கூட நான் வீட்டுக்கு கிளம்பணும். நான் சாவியை வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன், பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ண வரல.
ஏல அப்பாவுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், திட்டு வரல. நான் சாவியை தர மாட்டேன். அப்பா தான் கதவை பூட்டிட்டு சாவியை கொண்டு வா, அவன் தானா அங்கே வருவான்னாவ. அதனால தான் நான் கொண்டுட்டு வந்தேன். இப்போ உன்கிட்ட நான் சாவியை தந்து விட்டேன்னா அவ்வளவுதான், அப்புறம் சத்தம் போடுவார் என்னையே தான்.
அம்மா அப்பா கிட்ட நீ எதையாவது சொல்லி சமாளிமா, தயவு செய்து எனக்கு சாவியை தந்துட்டு நான் வீட்டுக்கு போய் குளிக்கணும். இப்படி குளிக்காம அழுக்கு முட்டையை என்னால இருக்க முடியாது.
இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். ஒழுங்கா சீக்கிரம் வா, நம்ம போகணும்னு சொன்னா நீ வராம நீ விளையாடிக்கிட்டு இருந்தேன்னா அது யார் தப்பு? உன் தப்பு தானே. அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சாவியை தர மாட்டேன். உங்கள் அப்பாட்ட கேளு, உங்கள் அப்பா சாவியை கொடுக்க சொன்னாருன்னா நான் தாரேன். என்னடே தாய் மௌனம் குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கியே, ஏதோ ரகசியமா? ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாரு. அவன் அவளுக்குன்னு ஒரு துணி எடுத்து வச்சிருந்தாலும் அதை மறக்காம எடுத்து வச்சியா என்னன்னு கேட்கான். அவன் செலக்ட் பண்ண துணி தான், அதான் அவன் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படியா, துணியெல்லாம் செலக்ட் பண்ணானோ? பொங்கலுக்கு கூட ஒரு சேலை அவன் தானே செலக்ட் பண்ணான்னு சொல்லி கொண்டு வந்தா மண்ணே. ஆமாம் ஆமாம், அது கூட அவன் செலெக்ஷன் தான். ரொம்ப நல்லா இருந்தது அந்த சாரி, அவளுக்கு நல்லா பொருத்தமாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல செலெக்ஷன்ல மருமகனை உன் செலெக்ஷன்.
ஆ thanks அத்தை.
மருமகனே அத்தைக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்னத்த?
சரண்யா பிறந்த நாளைக்கு இவி அப்பா டெக்கரேஷன் எதுவும் பண்ணணுமா என்ன ஏதுன்னு கேட்டாரு. நான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் தான் இல்லையே வேற என்னத்துக்கு நீட்டேன். கேக்கு மட்டும் என்னமோ ஆர்டர் பண்ணியிருக்காராம், அது வருமா சாயங்காலம். நீ கொஞ்சம் இந்த ஹாப்பி பர்த்டேன்னு இந்த பலூனில் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுவாள்ல, அந்த மாதிரி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறியா? நம்ம பிள்ளைகள் வர்றதுக்குள்ள நம்ம ஒரு சின்னதாக ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சிருவோம், அவளுக்கும் சர்ப்ரைஸாக இருக்கும்ல.
டெக்கரேஷனா? இப்போ மாத்த?
ஆமாய்யா, இன்னைக்கு தானே அவளுக்கு பிறந்த நாள், இன்னைக்கு தானே டெக்கரேஷன் பண்ண முடியும். நீ இங்கே தானே இருப்ப, கிளம்பிருவியோ?
நான்
ஆ இல்லை இல்லை சார், அவன் இங்கே தான் இருப்பான். அவன் பிறந்த நாளைக்காண்டி அவன் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். அவன் எங்கே போவான், அவன் இங்கே தான் இருப்பான்.
அப்ப நல்லதா போச்சு. சரண்யாவும் சந்தோஷப்படுவா. இவன் வரமாட்டேங்க வரமாட்டேங்கன்னு அவன் எப்ப பார்த்தாலும் என்கிட்ட ஒரே புலம்பலா இருக்கும். சரணத்தை எப்போ வருவாங்க எப்போ வருவாங்க என்னைக்கு வருவாங்க அத்தைட்ட கேட்டியா கேட்டியான்னு கேட்டுக்கிட்டே கிடப்பா. இன்னைக்கு தான் எதுவுமே கேட்கல. அவ அப்பா இன்னைக்கு இல்லைன்னு அவள் அதுலேயே அப்செட் ஆகி போய் இருந்தா. இவனை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவா. ஐயா கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு மட்டும் பலூன்லாம் வாங்கிட்டு வந்து டெக்கரேஷன் பண்ணிருவியா ஐயா? இந்த சொல்லிட்டல, இப்போ மின்னல் வேகத்தில் போய் வாங்கிட்டு வருவான் பேரு.
இவ கும்மி, நான் சொன்னேனோ, நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு உளறிட்டு இருக்க. நான் இப்ப கிளம்பிடுவேன்.
சரி இந்த காசு எடுத்துட்டு வரேன்.
அத்தை கொஞ்சம் நில்லுங்க.
என்னையா?
என்கிட்ட காசு இருக்குத்த, நானே போய் வாங்கிட்டு வரேன், இருங்க.
நான் சொல்லலை, என் பையனுக்கு ரொம்ப பாசம் சரண்யா மேலே. அவன் போய் இப்போ வாங்கிட்டு வந்து அழகா டெக்கரேஷன் பண்ணுவான் பாரு.
இப்படி சொல்லிக்கிட்டே திரி நீ. இந்தா இந்த கிஃப்ட் அப்படி சரண்யா வந்ததும் கொடுத்துரு, நான் போய் டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ம் சரியா, பார்த்து போயிட்டு வா. பைக்கில் தானே வந்திருப்பா?
ஆமா ஆமா.
காசு இருக்குல்ல, அப்பாட்ட எதுவும் கேட்டு வாங்கி தரட்டுமா?
இல்லை இல்லை, என்கிட்ட காசெல்லாம் இருக்கு, நானே வாங்கிட்டு வரேன்.
ம் சரியா, பார்த்து போயிட்டு வா.